பாஜக ஒண்ணு இன்னொருத்தவங்களை ஏமாத்துற கட்சியும் இல்ல, அதே சமயத்துல நாங்க இன்னொருத்தவங்க கிட்ட ஏமாறுற கட்சியும் இல்ல. இப்படிதாங்க annamalai அவர்கள் E P S கருத்துக்கு மறைமுகமா பதிலடி கொடுத்திருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி E P S அவர்கள் பேசினது ஒரு மிகப்பெரிய சர்ச்சை பொருளா மாறுச்சு. இவர் எப்படி வந்து ஏமாளி கட்சி இல்லைன்னு சொல்லலாம் அப்படின்னு பாஜகவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே E P S ஓட கருத்துக்கு வந்து பெரிய விமர்சனத்தை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது annamalai அவர்கள் கிட்ட இதை பத்தி கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. E P S அவர்கள் அவங்கள வந்து ஏமாளி கட்சி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு annamalai அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்தை பத்தி நான் கருத்து சொன்னா கரெக்டா இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி எங்களோட கட்சி தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு விளக்கம் கொடுத்தாரு, அதோட இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு, அதனால நான் இதை பத்தி கருத்து சொல்ல மாட்டேன் அப்படின்னு ஒரு மாசான கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாஜக கட்சிக்குன்னு சொல்லிட்டு ஒரு தரம் இருக்கு, நாங்க ஒன்றும் யாரையும் ஏமாத்துற கட்சி இல்லை, அதே சமயத்துல நாங்க வந்து இன்னொருத்தவங்க கிட்ட ஏமாற மாட்டோம், நாங்க ஏமாளி கட்சியும் இல்லை அப்படின்னு இந்த மாதிரி ஒரு மறைமுகமான பதிலடி வந்து கொடுத்திருக்காருங்க. இப்ப annamalai அவர்களோட இந்த கருத்தை தான் எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. annamalai அவர்கள் கிட்ட பிடிச்ச விஷயமே இதுதான்ப்பா, அவரோட சொந்த கட்சிய விட்டு கொடுக்காம பேசுறாரு பாத்தீங்களா, இதுதான் இவர்கிட்ட பிடிச்சது அப்படின்னு பல பேர் வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா annamalai அவர்களோட கருத்து எப்படி இருக்கு அப்படின்னா பொலைட்டாவும் வந்திருக்கு, அதே மாதிரி அவரோட கட்சியோட முக்கியத்துவத்தை விட்டு கொடுக்காம பேசணும் அப்படின்றதுலயே அவர் தெளிவா இருக்காரு. அதே மாதிரி கூட்டணி முக்கியம், கூட்டணியில எந்த ஒரு பிளவும் ஏற்படுத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவனமா அவரோட பேச்சுக்கள் வந்து இருக்கு. இதை வந்து பார்த்துட்டு தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இப்ப எப்படி annamalai அவர்கள் ஒரு பொலைட்டான ஆன்சர் வந்து கொடுக்குறாரு, இதே மாதிரிதான் நாங்க அதிமுக நிர்வாகிகள் கிட்ட இருந்தும் பதிலை எதிர்பார்க்கிறோம், அவங்க ஏன் அந்த மாதிரி பதில் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா E P S அவர்கள் கிட்ட இந்த கூட்டணி ஆட்சியை பத்தி கொஸ்டின் கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்கலாம், எப்பா நாங்க தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிப்போம், கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் வேலையே இருக்காதுன்னு சொல்லிட்டு அவர் கேஷுவலா பதில் சொல்லியிருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. ஆனா அவர் வந்து அதை சீரியஸா எடுத்துக்கிட்டு நாங்க ஒண்ணும் ஏமாளி கட்சி கிடையாது, கூட்டணி வேணும்னா வேணும், வேணான்னா வேணான்னு சொல்லி இந்த மாதிரி அவர் பேசியிருக்கிறது தான் பாஜகவோட ஆதரவாளர்களுக்கு ஒரு பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்துது. அதனால எப்படி annamalai அவர்கள் வந்து ஒரு பொலைட்டான ஆன்சர் வந்து கொடுக்குறாரோ இதே மாதிரி ஆன்சர்ஸை தான் நாங்க அதிமுக நிர்வாகிகள் கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு பாஜகவோட ஆதரவாளர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு ஒரு சின்ன சான்ஸை கூட கொடுத்துடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவா வந்திருக்காருங்க. ஏன்னா annamalai அவர்கள் என்னதான் இந்த மாதிரி பொலைட்டா ஆன்சர் பண்ணாலும் அவர்கிட்ட ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணியே கொஸ்டினை வந்து கேட்கறாங்க. இப்ப கூட ரீசெண்டா என்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்க அப்படின்னா, உங்களுக்கு அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுல விருப்பம் இல்லையாமே, அதனால நீங்க தான் கூட்டணி ஆட்சி வந்து கேக்குறீங்களா, இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. இதுக்குதான் அவர் சரியான பதிலடி வந்து கொடுத்தாருங்க. ஏங்க கூட்டணி ஆட்சி வேணும்னு சொல்லிட்டு நான் எங்க கேட்டேன், ஆட்சியில பங்கு வேணும்னு சொல்லிட்டு நான் எங்க கேட்டேன், இந்த கூட்டணியில எதுவுமே நான் தலையிடவே இல்லை, ஆட்சியில பங்கு வேணும்னு சொல்லிட்டு கேட்டது யாரு? உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தான் வந்து கேட்டாரு. அவரோட கருத்தை நான் டிஃபெண்ட் பண்ணேன். அப்படி இருக்கும்போது நான் சொல்லாத விஷயத்த நீங்க எப்படி நான் சொன்னேன்னு சொல்லலாம்? ஏங்க நான் சொன்னேன் அப்படின்னா எப்பப்ப சொன்னேன்னு சொல்லிட்டு கரெக்டா லிஸ்ட் எடுத்து காட்டுங்கன்னு இது மாதிரி சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்காருங்க. இப்ப இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, annamalai அவர்கள் வந்து இந்த தடவை ஒரு தெளிவான ஸ்டாண்டோட வந்திருக்காருங்க. ஏன்னா போன தடவை அதிமுக என்ன சொன்னாங்க, annamalai அவர்களோட கருத்து எங்களுக்கு பிடிக்கல, அதனாலதான் நாங்க கூட்டணியில இருந்து வெளியே வந்துட்டோம், கூட்டணியில இருந்து வெளியே வந்துட்டோம்னு சொன்னாங்க. அதனால இந்த தடவை annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் கூட்டணியை பத்தி எந்த விஷயமும் பேச மாட்டேன், கூட்டணியை பத்தி எதுவுமே தலையிட மாட்டேன், நான் என்னோட ஸ்டாண்ட்ல கரெக்டா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த வலையிலையுமே சிக்காம ரொம்ப கிளவரா வந்து பாத்தீங்கன்னா நலிவு வந்து போயிடுறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், annamalai அவர்களோட இந்த கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.